எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரித்விக் பிரியா. இன்னைக்கு ஒரு புத்திசாலி ஓவியரின் கதைய கேட்போமா? முன்னூறு காலத்துல ஒரே கால் மற்றும் ஒரே கண் கொண்ட அரசர் ஒருவர் இருந்தாராம். ஆனா அவங்க மிகுந்த திறமைசாலி. அவங்களோட ராஜ்யத்துல மக்கள் ஆரோக்கியமாவும் மகிழ்ச்சியாவும் இருந்தாங்க. ஒரு நாள் அந்த ராஜாக்கு ஒரு ஆசை வந்துச்சு. முன்னோர்களோட உருவப்படம் பக்கத்துல அவங்களோட அழகிய உருவப்படமும் இருக்கணும்னு. அந்த ராஜா நிறைய ஓவியருக்கு அழைச்சாரு. ஆனா யாருமே உருவப்படம் வரைய முன் வரல. ஊனமான உடைய படத்தை எப்படி இங்க அழகா வரைய முடியும்னு நினைச்சாங்க. ஆனா ஒரே ஒரு ஓவியர் மட்டும் உருவப்படம் வரைஞ்ச ஒப்புக்கொண்டார். வரைஞ்சும் முடிச்சார். அதில் ராஜா குதிரை மேல ஏறி ஒரு கண்ணை மூடிக்கிட்டு அம்புக்குறி எழுதினார். மகிழ்ந்து போன ராஜா அந்த ஓவியருக்கு நிறைய பரிசு கொடுத்தாங்க. ராஜாவோட குறைகளை சாமர்த்தியமா மறைச்சு படம் வரைஞ்ச ஓவியர் மாதிரி நாமளும் மத்தவங்களோட குறைகளை பார்க்காம நிறைகளை பார்த்து அவங்கள மதிக்கிற புத்திசாலிகளாக மாறலாமா? நன்றி.